Shirdi மண்ணில் தோன்றிய பாபா செய்தாய் பற்பல அற்புதம் பாபா.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். தாயைப் போல பரிவுடனும் ஒரு தந்தையைப் போல எப்பொழுதும் நமக்கு துணையாகவும் மெய்யான நட்புடன் இருக்கும் ஒரு நண்பனாகவும் நம் சாய்பாபா எப்பொழுதும் நமக்கு வழிகாட்டுகின்றார். அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை நம் வாழ்க்கையில் தலை நிமிரச் செய்கின்றது. அவருடைய அறிவுரைகளை எல்லாம் அகமகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளும் ஒரு இதயத்தில் அன்பு நிறைகின்றது. என்னை சிலையாகவோ வெறும் கல்லாகவோ பார்க்கும் உள்ளங்களுக்கு நான் வெறும் கல்லாகவே இருந்துவிட்டு போய்விடுகின்றேன். ஆனால் எவனொருவன் என்னை உணர்வு பூர்வமாக என் மீது அன்பு செலுத்துகின்றானோ அவனுக்கு நானும் உணர்வு பூர்வமான ஆசைகளை வழங்குவேன் என்று சாய்பாபா அவருடைய சத்திய வாக்கை நமக்கு பரிசளித்திருக்கின்றார். வார்த்தைகளால் மட்டுமல்ல, ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நம் சாய் அங்கே வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார். எந்த சூழ்நிலையில் எந்த கணத்தில் நம்மிடம் எந்த வார்த்தைகளை சேர்க்க வேண்டுமோ, எந்த செய்திகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமோ அதை எப்படியேனும் சரியான நேரத்தில் சாய் சேர்த்து கொண்டு தான் இருக்கின்றார். இதோ இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு இன்று நமக்கான செய்தியை நம்மிடம் சேர்க்க காத்து கொண்டிருக்கின்றது. கேட்கலாமா? என் அன்பின் பிரியமே, இன்று என் பிரிய மகளுக்காக ஒரு அற்புத செய்தியோடு வந்திருக்கின்றேன். வாரந்தோறும் நான் உன்னிடம் சேர்க்கும் ஒவ்வொரு செய்தியுமே அற்புதங்கள் நிறைந்ததுதான். என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் 1000 அர்த்தங்கள் நிறைந்திருக்கின்றது. அந்த அர்த்தத்தை நீ உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக என் வார்த்தைகள் அமையும். இதோ இன்றுமே கூட சூசகமாக உனக்கான வார்த்தைகளை உன்னிடம் தருகின்றேன். பொறுமையாகவும் அமைதியாகவும் தனிமையிலும் கேள். இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்காக சொல்லப்பட்டது. இந்த ஒவ்வொரு சத்திய வாக்குகளும் உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இன்று இப்பொழுதில் இக்ஷணத்தில் இந்த வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கும் இது உனக்கானது மட்டுமே. பொறுமையோடு ஒவ்வொரு வார்த்தைகளையும் மனதால் கேட்டு உணர்வால் கிரகித்துக்கொள். இப்பொழுது உன் மனதில் உழன்று கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் பிரச்சனைக்கு இதோ என் தீர்வான வார்த்தைகள். என் கண்மணியே, எதை உன்னுடையது என்று கருதுகிறாயோ, எதை இழந்துவிடக்கூடாது என்று பதறுகின்றாயோ, எது உனக்கே உனக்கென்று சொந்தமானது ஆக அரவணைத்து கொண்டு நிற்கின்றாயோ, உண்மையில் அது உன்னுடையது அல்ல. ஆம் கண்மணி, இந்த சிருஷ்டியில் எதுவுமே யாருக்கும் சொந்தமில்லை. ஆகையால் இது என்னுடையது என்று இங்கு எதுவுமே இல்லை என்ற நிதர்சனத்தை நீ புரிந்து கொண்டு தான் ஆக வேண்டும்.
அப்படியென்றால் நான் விரும்பியதை நான் அடைய முடியாதா என்று கேட்கின்றாய். நிச்சயமாக உனக்கானது உன்னை தேடி வரும். அதை உன் கையிலிருந்து எவராலும் பிரித்துவிட முடியாது, யாராலும் பறித்துவிடவும் முடியாது. ஆனால் எது உனக்கானது அல்லதோ அதை நீ பற்றி கொண்டு நிற்கின்றாய். நீ இறுக இறுக பற்றி கொள்ள அது உன்னை விட்டு விலகிக்கொண்டே செல்கின்றது. புரியவில்லையா? நேற்று உன்னுடையது என்று கருதப்பட்டது இன்று உன்னுடையதாக இருப்பதில்லை. கற்பனை எதுவாகிலும் அது நிலையானதன்று. ஏராளமான செல்வம் நேற்று உன்னிடம் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தால் இன்று போய்விடுகின்றது. மனைவி, மக்கள், உறவினர்களாகிய அனைவரும் ஒரு கண நேரம் பந்தத்தில் சேர்ந்திருந்து மறுக்ஷணத்தில் மாயமாய் மறைகின்றார்கள். இவ்வாறான சிறு சிறு உறவுகளுக்கிடையே உன் மனதை பறிகொடுத்து கொண்டு ஆசைகளை வளர்த்து கொண்டு நிரந்தரமாக உனக்குள் உறைந்திருக்கும் எனக்கு நீ தூரமாகின்றாய். என்னை நாவினால் ஸ்மரணை செய்து கொண்டு அவர்களை இதயத்தில் ஆராதித்தால் உன்னில் எனக்கு இருப்பிடம் எங்கிருக்கின்றது? அந்த நாம ஸ்மரணையினால் பலன் என்ன இருக்கும்? எது எங்கிருக்க வேண்டுமோ அது அங்கிருக்க வேண்டும். நான் உன் இதயத்தில் வசிப்பவன், அந்தராத்மா, உன் நலனை விரும்புபவன். ஒரு செடியின் வேருக்கு நீர் ஊற்றுவதை விட்டுவிட்டு பலனை மட்டும் விரும்பினால் அது எப்படி கிடைக்கும்? நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே ஸ்மரணை செய்து தியானம் செய்து உன் வேலைகளை செய் என்று பல முறை நான் உனக்கு அறிவுறுத்தி இருக்கின்றேன். அவ்வாறு நீ செய்யும் பட்சத்தில் அதை நான் வெற்றியடையும்படியும் செய்வேன். பலனை விரும்புபவர்கள் செடியின் நலனையும் கவனிக்க வேண்டுமல்லவா? ஆனால் நீயோ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் வேண்டாத ஆசைகளை நிரப்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை விட்டு விலகுபவர்கள் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். உன் கைகளுக்கு எட்டாத ஒரு கனியை பறிக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றாய். அது எனக்கு கிடைத்து விடுமா சாய் என்று அவ்வப்போது என்னை கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் பதிலை என்னிடமும் நீ எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கின்றாய். இதோ இன்று இக்ஷணத்தில் உனக்கான பதிலை நான் நேரடியாகவே சொல்லிவிடுகின்றேன். நீ விரும்புவது, நீ பற்றி கொண்டிருப்பது, நீ காத்திருப்பது இவையெல்லாம் உனக்கு கிடைத்துவிடாது என்று ஒரு நாளும் நான் சொல்லப்போவதில்லை. உன் மனம் கோணும்படி எதையும் நான் செய்யப்போவதும் இல்லை.
ஆனால் நீ விரும்புவதை விட உனக்கு தேவையானதை உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று நான் முனைகின்றேன். உனக்கு நன்மையானதை மட்டும்தான் உன் கைகளில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு தகப்பனாக பொறுப்புடன் நான் இருக்கின்றேன். நீ எனக்கு இரண்டு தேர்வுகளை தருகின்றாய். இதை கொடு அல்லது அதை கொடு என்று. வேண்டாம் கண்மணி, எது நன்மையானது என்று இப்பொழுது உனக்கு புரிய போவதில்லை. நீ தரும் அந்த தேர்வுகளிலிருந்து ஒன்றை தேர்ந்தெடுத்து நான் உனக்கு தர இயலாது. ஏனென்றால் மூன்றாவதாக ஒரு தேர்வு இருக்கும். அது இந்த சாயின் தேர்வு. அது இப்பொழுது நீ கொடுத்திருக்கும் இந்த இரண்டு வாய்ப்புகளை விடவும் மிக சிறப்பான வாய்ப்பாக உனக்கு அமையும். நீ சற்றும் எதிர்பார்க்காத, நீ எதிர்பார்த்ததற்கும் மேலாக ஒரு இன்பமான வாழ்க்கை உனக்கமைய செய்வது இந்த தகப்பனின் பொறுப்பு. அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தான் நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நீ கேட்டதெல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு எது தேவையோ அதை நிச்சயமாக நான் உனக்கு தரத்தான் போகின்றேன். அது உன் தேர்வாகவோ அல்லது என் தேர்வாகவோ இருக்காது. இவை நம் தேர்வாக இருக்கும். ஆம் கண்மணி, நீ கேட்டதில் உனக்கெது நன்மையோ அதை நான் தேர்ந்தெடுத்து கொடுக்கப் போகின்றேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் இந்த நிதர்சனத்தை புரிந்து கொண்டு உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள்வது மட்டுமே. ஆம், உனக்கு வேண்டியது நிச்சயமாக வரும். ஆனால் அதற்கு நீ காத்திருக்கத்தான் வேண்டும். மனதார அகம் மகிழ்ந்து நான் கொடுப்பதை ஏற்றுக்கொள். நீ கேட்டதை விட பல மடங்கு உயர்வான ஒன்றுதான் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையிலும் சில அற்புதங்கள் நிகழப்போகின்றது. அந்த அற்புதங்களால் உன் வாழ்க்கை அபரிமிதமான வளர்ச்சியை காணப்போகின்றது. எப்போதுதான் இவையெல்லாம் நடக்கும் என்று நீ கேட்கும் கேள்வியையும் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். இதோ, எப்பொழுது இந்த செய்தி உன் செவிகளில் சேர்ந்ததோ அப்பொழுதே உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக துவங்கிவிட்டது. அற்புதங்கள் நிகழும் பொழுதுதான் அதற்கான அறிகுறிகளும் அதற்கு முன்னோட்டமான செய்திகளும் உன்னை வந்தடையும். இதோ இப்போது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயே, இந்த அற்புத செய்தியும் உனக்கு நடக்கும் அற்புதங்களுக்கான முன்னோட்ட செய்திதான். ஆம் கண்மணி, உன் கண்ணீரை நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன் பாசத்திற்கு நான் பதிலளித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளுமே என் ஆசிகளால் தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே வீண் கவலைகளை சுமக்காதே, வீண் பயத்தை விட்டொழித்து விடு. தயக்கம் கலக்கம் என்று எதிர்மறை எண்ணங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளாதே. உன் சாய் உன்னோடு தான் இருக்கின்றேன். என்னை தவிர வேறு யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நானே செய்து தருவேன்.
நல்லதே நடக்கும், நன்மைகளே சூழும். உன் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஷீரடி மண்ணில் தோன்றிய பாபா செய்தாய் பற்பல அற்புதம் பாபா.